ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் இருபத்தி மூன்று. கொள்ளிடக்கரை திருவரசுகள். ஸ்ரீ ஆளவந்தார் படித்துறை. தாழங்கொல்லை பாகவதர் வசித்த இடம். கொள்ளிடத் தென்கரையில் சற்று கிழக்கு பக்கம் யதிகட்கிறைவன் யமுனைத்துறைவன் ஸ்ரீ ஆளவந்தார் திருவரசு, கைங்கரிய சக்கரவர்த்தி ஸ்ரீ அல்லூரி சுவாமி திருவரசு மற்றும் திருவரங்கம் ஸ்ரீ எம்பெருமானார் திருமடத்தில் எழுந்தருளியிருந்த திருவரங்கத்திற்கும் திருவரங்கேசனுக்கும் வந்த பல இடையூறுகளை வென்ற ஸ்ரீ கூரநாராயண ஜீயர் உள்ளிட்ட ஜீயர்களின் திருவரசுகள்.
రంగ రంగ రంగపతి రంగనాథ.
இதற்கும் வடக்கே அமைந்துள்ள வைணவ உலகின் பரமாச்சாரியர் யதிகட்கிறைவன் ஸ்ரீ ஆளவந்தார் நீராடி உகந்த ஸ்ரீ ஆளவந்தார் படித்துறை கொள்ளிடத் தென்கரையில் கலியிருள் நீக்கிய யுக புருஷர் உடையவரின் சீடர்களில் ஒருவரான தாழங்கொல்லை பாகவதர் வாழ்ந்த இடம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kaingarya சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹகல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் मध्ये விஸ்வாவசூநாம சம்வத்சரே தக்ஷிணாயனே கிருஷ்ணபக்ஷே வர்ஷ ऋतौ சிம்மமாசே சதுர்த்யாம் அஸ்யாம் சுபதிதௌ குருவாசரயுக்தாயாம் அஸ்வினி நக்ஷத்ரயுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீபகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.